Hi friends, welcome to Thanva Ulagam. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது என்னென்னா பொன்மலை சந்தையை தான் பார்க்க போகிறோம். வாங்க, ஏற்கனவே நம்மளோட சேனலில் பொன்மலை சந்தையை பற்றின ஃபுல் டீட்டெயில் வீடியோ கொடுத்துருக்கேன். இன்றைக்கி என்னென்ன புது அப்டேட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சந்தையை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பொன்மலை சந்தை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கும். இது திருச்சி ஏரியாவில் நடத்தக்கூடிய ஒரு சின்ன சந்தை தான். ஆனால் இங்கே கிடைக்காத பொருள் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ஒரு Middle class family க்கு என்னென்ன அத்தியாவசிய தேவை இருக்குதோ எல்லா பொருட்களுமே இங்கே வந்து கிடைக்கும். நீங்கள் பேரம் பேசி கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது நம்மளோட திறமையை பொறுத்து இருக்குது. பொன்மலை சந்தை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நடத்துவாங்க. காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா 3-4 மணி வரைக்கும் வந்து கண்டிப்பாக ரன் பண்ணுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வீட்டுக்கு தேவையான இந்த அருவாள், கத்தி, மம்புட்டி, இந்த விவசாயத்தை இந்த சின்ன சின்ன தோட்டங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே கிடைக்கும். அப்புறம் காய்கறிகள் சந்தை, சின்ன சின்ன சந்தைகளுக்கு போகிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் காய்கறிகள் போட்டிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் காய்கறிகள் இருக்கும். கிடைக்காத காய்கறிகளே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஏன்னா ப்ராக்கலிலேருந்து சிகப்பு முட்டைக்கோஸ் வரைக்கும் வந்து எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். ட்ராகன் ஃப்ரூட் எல்லாமே வந்து உங்களுக்கு இங்கே வந்து கிடைக்கும். ஃப்ரூட்ஸ் மட்டும் இல்லை, வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள் விளையாட்டு ஜாமான்கள், அப்புறம் வந்து குட்டி குட்டியான சில்வர் பாத்திரங்கள். இந்த சில்வர் பாத்திரங்கள்லாம் நம்ம வந்து பார்த்து வாங்கணும். ரேட்டு கம்மியாக இருக்கிறப்ப குவாலிட்டியும் ஓரளவுக்கு தான் இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இந்த சந்தைக்குள்ளே நீங்கள் வந்துட்டிங்கன்னா, இப்போ தான் நீங்கள் நியூ மேரீடாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த சந்தைக்குள்ளே வந்து உங்களுக்கு தேவையான பொருளை வந்து வாங்கிக்கலாம் அஃபோர்டபுளான ப்ரைஸில். இங்கே பாருங்கள், குடங்கள் இருக்குது. நம்மளோட கிச்சனுக்கு தேவையான எல்லா பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் இருக்குது. முறம், அப்புறம் வந்து சமைக்கிற பாத்திரங்கள், அப்புறம் வந்து மாப் பண்ணுறது, ஒட்டடை குச்சி எல்லாமே உங்களுக்கு வந்து இங்கே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பேரம் பேசி வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து துணிகள் கூட வந்து கிடைக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ பிளாஸ்டிக் ஜாமான்கள் பாருங்கள். நம்ம எது வாங்கினாலுமே பேரம் பேசியே நீங்கள் வாங்கலாம். இங்கே பாருங்கள், துணிகள் கூட வந்து கிடைக்கும். இந்த கடைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் பொன்மலை சந்தை வந்த நாள்லேருந்து பார்த்துட்ருக்கேன். ரெகுலராக அவங்க வந்து இந்த கடையெல்லாம் போட்டுட்ருக்காங்க. இங்கேயுமே ஒரு சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆளுக்கு என்ன தேவையோ எல்லாமே கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து மல்லிகை பொருட்கள் எல்லாமே 20 ரூபா பேக்கெட் போட்டு சேல்ஸ் பண்ணுவாங்க.
முக்கியமாக நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப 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 பிடிச்ச
பெட்டு தான். இங்கே எல்லா வகையான பெட்ஸுமே வந்து இங்கே சேல்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, ஒரு பெட்ஸு இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த பெட் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்காது. அப்போ பிடிச்சிருந்தா நீங்கள் அப்பயே வாங்கிட்டு போகலாம். அது ஒன்று தான் இங்கே ஒரு டிஃபால்ட்டுன்னு சொல்லலாம். எல்லாமே இருக்கும். லவ் பேர்ட்ஸு, எலி இருக்கும், அப்புறம் முயல் இருக்கும், புறா இருக்கும், கிளி எல்லாமே இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே இருக்கும். நான் உங்களுக்கு பெட் செக்ஷன், அப்புறம் பொன்மலை சந்தை எல்லாமே டீட்டெயில்டாக வந்து நான் ஏற்கனவே நம்மளோட சேனலில் வீடியோ கொடுத்துருக்கேன். வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சேவல், அப்புறம் சில்வர் பாத்திரங்கள், அம்மிக்கல், இடிக்கல், சப்பாத்தி கட்டை, டாய்ஸுக்குன்னு ஒரே ஒரு ஷாப் இருக்கும், துணிக்குன்னு சொல்லி ஒரே ஒரு ஷாப் இருக்கும். மற்ற எல்லாமே எல்லா இடத்துலையுமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கடை இல்லைன்னா இன்னொரு கடை பார்த்து நீங்கள் வந்து வேணுங்கிறத நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அடுத்தது பிளான்ட்ஸ் தான். உங்களுக்கு கார்டனிங் பிடிக்கும் அப்படின்னா எல்லா வகையான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் இந்த இடத்துல இருக்கும். இங்கே பாருங்கள், தொட்டி, இந்த சைடு வந்து எல்லா வகையான செடிகளும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அக்வாரியம்ஸ்லலாம் போய் தேடுறது, அந்த நர்சரிஸ்லலாம் தேடுறது, அந்த இடத்துலலாம் கிடைக்காத வந்து ஃபிஷ்ஷோ அப்புறம் வந்து பிளான்ட்ஸோ எல்லாமே உங்களுக்கு இங்கே வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பேரம் பேசி வாங்கிக்கலாம். அடுத்து இந்த இடத்துல மீன், எல்லா வகையான மீன்களும் இருக்கும். நிறைய கடைகளில் இருக்கும். நீங்கள் வந்து பேசி நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கலாம். அதே போல் நீங்கள் எந்த பெட்ஸ் வளர்த்தாலும் அந்த பெட்ஸுக்கு தேவையான எல்லா ஃபுட்டு, அதுங்களை இப்போ ஒரு டாக்னால் அதை கட்டி கூட்டிகிட்டு போகிறதுக்கு அதுக்கான டேகு, அதோட பெல்ட்டு, இது மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். மீன்னா மீன் வளர்க்குறதுக்கு தேவையான என்னென்ன திங்ஸோ, பேர்ட்ஸ்னால் பேர்ட்ஸ் வளர்க்குறதுக்கான என்னென்ன தேவையான திங்ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து இங்கே வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு கடை இல்லைன்னா ரெண்டு கடை பார்த்து கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த சந்தை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பொன்மலையில் வந்து நடத்துவாங்க. போய் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் லைஃப் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸில் எல்லா ப்ராடக்ட்ஸுமே வாங்குறதுக்கு நீங்கள் இங்கே போகலாம். அப்ளையன்சஸில் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.